ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோன்னா ஈச்சர் ட்ராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கால் சஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல்லை கண்ணை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பற்றி உங்கள் ஃபோனுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற ட்ராக்டர் மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா ஈச்சர் நானூற்றி எண்பத்தி அஞ்சு டிஏ இந்த ட்ராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான் இந்த டிராக்டர் கொண்டு கட்சிபி பவர்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு கச்சிபி பவர் கொண்டுள்ள வண்டி ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்கு இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு நாற்பது சதவீதம் பேக் டயர் வந்து ஒரு எண்பது சதவீதம் வந்து நல்ல கண்டிஷன் வந்து ரன் இருக்கு இந்த டிராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோடு தான் சேலுக்கு தராங்க டாப்பு பெட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது இந்த டிராக்டர் வந்து குட் கண்டிஷனில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு இந்த ட்ராக்டர் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூரில் லொக்கேட் ஆயிருக்கு இந்த ட்ராக்டரோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் இந்த பிரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியல் பண்ணிக்கலாம் இந்த ட்ராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம் நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரோட்டே வெட்டை டெய்லர் எல்லாம் சேர்க்குறதுன்னா நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்